எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் திருமணமான பெண்கள் தாய் வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு செல்லும் பொழுது எடுத்து செல்லக்கூடாத பொருட்கள் சிலவற்றை சாஸ்திரங்கள் நமக்கு கூறியிருக்கின்றனங்க. அவை என்ன என்பதை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். முதலாவதாக பார்த்திங்கன்னா சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, உப்பை எக்காரணத்தை கொண்டு எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்க. இலவசமாகவோ அல்லது கடனாவோ வாங்கிட்டு வரக்கூடாது. அப்படி செய்யும்போது நம்ம வீட்டிலேருந்து லட்சுமி கடாட்சம் போயிடுங்க, அவங்க வீட்டிலேருந்தும் லட்சுமி கடாட்சம் போயிடுங்க. அதனால் இதை முற்றிலும் தவிர்த்து விடுவது நல்லதுங்க. நம்ம தினமும் எந்திரிச்சோன்னா காலையில் முதல் வேலையாக செய்யறது கோலம் போடுறது தானுங்க. மகாலட்சுமி வீட்டுக்கு வருவதற்கு நான் போடும் இந்த கோலமை ஒருபோதும் பிறந்த வீட்டிலிருந்து எடுத்து வரக்கூடாதுங்க புகுந்த வீட்டுக்கு. அப்படி நீங்கள் கொண்டு செல்ல விரும்பினால் அதுக்கான தொகையை கொடுத்து விட்டு எடுத்து கொண்டு வாருங்கள். இது எல்லாருக்குமே தெரியணுங்க. இது நிறைய பேர் தெரியாமே இருக்கீங்க. இதெல்லாம் சாஸ்திரத்தில் இருக்கு, புரிஞ்சுக்கோங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா கூர்மையான பொருட்களான அரிவாள், கத்தி, அரிவாள் மண்ணை, ஊசி போன்றவற்றையும் எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்க. இதனால் என்னன்னு இரு வீட்டாருக்கும் பகைமை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இதனெல்லாம் தவிர்த்துடணுங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா வீட்டை நம்ம சுத்தம் செய்யறதுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, தொடப்பம், முறம், மாப்பு இதையும் எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்க. இதனாலேயும் இரு வீட்டாருக்கும் பிரச்சனைகள்லாம் ஏற்படுங்க. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா புதிதாக திருமணம் ஆனவங்களுக்கெல்லாம் மளிகை பொருட்கள்லாம் சீதனமாக கொடுக்குற பழக்கம் இருக்குங்க. நிறையா வீட்டில் வருடந்தோறும் கூட கொடுக்குறாங்க. முக்கியமான பொருளான புளியை தவிர்த்துறதாங்க இதில் நல்லது. இதை சீதனமாகவோ அல்லது கடனாகவோ பெற்றால் உறவுகளுக்கிடையே விரிசல் ஏற்படக்கூடும்னு சாஸ்திரங்கள் கூறுதுங்க. ஆறாவதாக பார்த்தீங்கன்னா பிறந்த வீட்டுக்கு சென்ற பெண்கள் புகுந்த வீட்டுக்கு வரும் பொழுது உப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள்லாம் கொண்டு வரக்கூடாது. உப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் ஈம சடங்கு செய்யறதுக்கு பயன்படுத்துகிற பொருட்கள் தானுங்க. அதனால் இந்த பொருட்களையும் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லதுங்க. ஏழாவதாக பார்த்தீங்கன்னா தாய் வீட்டில் பயன்படுத்திட்டு இருப்பாங்க அந்த விளக்க. சில குழந்தைங்க ஆசையாக இருக்குமா குடும்பம் அப்படின்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்க. நீங்களும் தரக்கூடாது. இப்போ தாய் வீட்லேயும் அதையும் புரிஞ்சுக்கணும். என்னென்னா பூஜை அறையில் அல்லது வரவேற்புலையோ நம்ம பயன்படுத்தின எந்த விளக்காக இருந்தாலும் அது புகுந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா விளக்கானது வீடு முழுவதும் வெளிச்சத்தை கொடுத்து நேர் வினைகளை ஏற்படுத்திருக்கும் இல்லைங்களா. அதை அவங்க புகுந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்கன்னா பிறந்த வீட்டில் இருள் சூழும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கைங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தாய் வீட்டில் முருங்கை மரம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுலேருந்து முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ போன்றவற்றையும் பாகக்காய், அகத்திக்கீரை, கருவேப்பிலை போன்றவற்றையும் எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்க. இதனால் வந்து பல கசப்பான விஷயங்கள் ஏற்படக்கூடுங்க. இதனையும் தவிர்த்துறது தான் நல்லது. எட்டாவதாக பார்த்தீங்கன்னா பிறந்த வீட்டில் இருக்கும் அரிசி படி இருக்கு இல்லையா, அதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறத எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்க. வேணால் புதுசு வேணால் வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து காசு போட்டு வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு குடும்பத்தின் தானியங்களை நிர்ணயிக்கும்படியாக வந்து கருதப்படுகிறது இல்லையா. அதனால் அது தாய் வீட்டிலிருந்து எடுத்து வர்றதுனால தாய் வீட்டிற்கு வந்து வறுமையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரத்தில் ஒரு நம்பிக்கைங்க. குடும்பத்தில் வந்து வறுமை இல்லாத வாழ்வு கொடுக்கும் கடவுளாக நம்ம பார்க்கத்தாங்க அரிசி அளக்கும் படி. அரிசி அளக்கும் படி அதை வணங்கி விட்டு தான் நம்ம அரிசியை அளக்கிறோம் இல்லையா. அப்படியான தெய்வீக சக்தி நிறைந்துள்ள அன்னபூர்ணியின் அருள் பெற்ற அந்த அரிசி அளக்கும் படி வந்து பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டிற்கு கொண்டு வந்தால் பிறந்த வீட்டுக்கு வறுமை உண்டாகும் சாஸ்திரம் கூறுதுங்க. இதெல்லாம் பின்பற்றி வாருங்களேன். பொதுவாகவே திருமணமான பெண்களும் திருமணமாகாத பெண்களும் பிறந்த வீடு புகுந்த வீடு இரண்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது வழக்கம் தானங்க. அது தெரிந்தவர்களுக்கு தெரியாதவர்களுக்கும் சொல்லிக் கொடுப்பது பெரியவர்களின் கடமை தானங்க. அதனால வந்து புரிந்தவர்கள் சொல்லிக் கொடுப்பது நல்லதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஈம சடங்கின் போது அரிசி புடைக்க பயன்படுத்துகிறாங்க இல்லையா மரம், அதை வந்து பொதுவாகவே திருமணமான பெண்களுக்கு சீதனமாக கொடுப்பதே இல்லைங்க. எனவே எக்காரணத்தை கொண்டு முறத்தை வந்து ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு கொண்டு செல்லக்கூடாதுங்க. எந்த வகையிலும் பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டிற்கு முறத்தை பெண்கள் கொண்டு செல்லக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லுதுங்க. நிறைய பேர் வந்து இதையெல்லாம் கடைப்பிடிக்காம எந்த சாஸ்திரம் சொல்லுது, இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு கடைப்பிடிக்காம வறுமைக்கு தள்ளப்பட்டவர்களும் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்க குடும்பமும் இருக்காங்க. அதனால தான் நாங்கள் இதை வலியுறுத்துகிறோம். பத்தாவதாக பார்த்தீங்கன்னா எல்லா பெண்களுக்குமே தாய் வீட்டில் அம்மா செய்கிற சாப்பாடு மிகவும் பிடிக்கும் இல்லைங்களா. அதுவும் இல்லாமல் அசைவ உணவுனா மிக மிக பிடிக்குங்க. அதை வந்து பிறந்த வீட்டில் சாப்பிட்டுட்டு அதை வந்து எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க. பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு தான் சாஸ்திரம் சொல்லுது. இருந்தால் ஏன்னு சொல்கிறேன்னா அதை வந்து அசைவ உணவை பின்தொடர்ந்து காற்று கருப்பு போன்றவை வரும்னு சொல்கிறதுனால அப்படி கூறப்பட்டதுங்க. அப்படியே வந்து நீங்கள் கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு விரும்புனா இரும்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள், கறித்துண்டு, வேப்பிலை பேத்து கொடுக்கறது வழக்கன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதை பின்பற்றி வாருங்க கண்டிப்பாக. ஏன்னு சொன்னோம்னா புதிதாக திருமணமான பெண்கள் இருப்பாங்க. அவங்க வந்து காற்று கருப்பு அண்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கோசரம் இதெல்லாம் வந்து பெரியவங்களும் வலியுறுத்துவாங்க, சாஸ்திரத்துலேயும் இருக்குதுங்க. கூறியவையெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸாக இருந்தாலும் தெரிந்தவர்களும் இருப்பீங்க, தெரியாதவர்களும் இருப்பீங்க. இதெல்லாம் பயன்படுத்தி உறவுகளை பேணி காப்பதில் என்னங்க சிரமம் இருக்க போகுது? அதனால் உறவுகளை பேணி காப்போம். பதிவினை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.